வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய முக்கிய எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மறுத்தால் ரஷ்யா மீது பொருளாதார அபராதங்கள் விதிக்கப்படும், அமெரிக்க அதிபர் எச்சரிக்கை. உக்ரைனின் மற்றொரு பிராந்தியத்தின் கிராமங்களுக்குள் புகுந்த ரஷ்ய படைகள். இந்தியா பாகிஸ்தான் மோதலில் ஏழு ஜெட் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன, ட்ரம்ப் கருத்து. அமெரிக்காவில் இந்திய பொருட்கள் மீதான ஐம்பது சதவீத வரி விதிப்பு அமலுக்கு வந்தது. இந்திய தோல் பொருட்கள் இறக்குமதியை ரத்து செய்த அமெரிக்க நிறுவனங்கள்.
இச்செய்திக்கு பிரதான அனுசரணை house of spice Swiss, T C T வணிக வளாகம் Ilangai, S K T Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seetha restro Swiss, Selva சுக் சுவிஸ், ஹரிலீஃப் சுவிஸ்.
தொடர்வன விரிவான செய்திகள். உக்ரைன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மறுத்தால் ரஷ்யா மீது பொருளாதார அபராதங்கள் விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், இது ரஷ்யாவுக்கு மோசமான காலகட்டம் என்றும் இது உலகப் போராக இருக்காது, ஆனால் பொருளாதார போராக இருக்கும் என்றும் கூறியுள்ளார். ஆனால் இதற்காக எந்த கால அட்டவணையும் ட்ரம்ப் நிர்ணயிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் புடின் சந்தித்த நிலையில் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை முயற்சி மேற்கொண்டு முன்னேறி செல்லாமல் தடைப்பட்ட நிலையில் உக்ரைனின் மற்றொரு பிராந்தியத்தில் உள்ள கிராமங்களில் ரஷ்ய படைகள் நுழைந்துள்ளன. இதனோடு எட்டாவது பிராந்தியத்தில் ரஷ்ய துருப்புக்கள் காலடி எடுத்து வைத்துள்ளது. டொனெட்ஸ்க் பிராந்தியத்தில் கடுமையான சண்டை நடைபெற்று வரும் நிலையில் உக்ரைனின் தொழில்துறை மையமாக விளங்கும் டினிட்ரோபெட்ரோவ்ஸ்க் பிராந்தியத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள நோவோகேயோர்ஜிபா மற்றும் சபோரிஸ்கே ஆகிய கிராமங்களில் ரஷ்ய படைகள் ஊடுருவியுள்ளன. இந்த மாத தொடக்கத்தில் ரஷ்யா இரண்டு கிராமங்களை பிடித்துள்ளோம் என தெரிவித்திருந்தது. ஆனால் அந்த கிராமத்தில் ரஷ்ய படைகள் வேரூன்றவில்லை அல்லது கோட்டை கட்டவில்லை. சண்டை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என உள்ளூர் தரைப்படைகளின் செய்தி தொடர்பாளர் விக்டர் ப்ரோஃபோஃபோக் தெரிவித்துள்ளார். மிகப்பெரிய ராணுவ பலம் கொண்ட ரஷ்யாவை மீண்டும் பின்னுக்கு தள்ளும் அழுத்தத்திற்கு உக்ரைன் துருப்புக்கள் உள்ளாகியுள்ளன. சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் எல்லையில் இருதரப்பிலும் சுமார் பத்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட முன்கள ராணுவ வீரர்கள் மூன்று வருடத்துக்கு மேலாக நடைபெற்று வரும் சண்டையில் உயிரிழந்துள்ளனர். ரஷ்ய படைகள் ஏற்கனவே Sumy, Kharkiv, Luhansk, Donetsk, Zaporizhzhia, Kherson, Mykolaiv பிராந்தியங்களில் ஊடுருவியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு மார்ச் மாதம் உக்ரைனின் கிரீமியா தீபகற்பத்தை ரஷ்யா சட்டவிரோதமாக கைப்பற்றியது. தற்போதைய சண்டையில் உக்ரைனின் ஐந்தில் ஒரு பகுதியை ஆக்கிரமித்துள்ளது. ரஷ்ய துருப்புக்கள் உக்ரைனுக்குள் தீவிரமாக ஊடுருவிக் கொண்டிருக்கும் வேளையில் ரஷ்ய அதிபர் புடின் அமைதி முயற்சிகளில் தாமதம் செய்து தீவிர பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பதாக மேற்கத்திய நாட்டு தலைவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் புடின் ஜெலன்ஸ்கி இடையே நேரடி பேச்சுவார்த்தை முயற்சி மேற்கொண்டு வருகின்றார். பேச்சுவார்த்தை ஒப்பந்தம் ஏற்படுவதற்குள் முடிந்த அளவுக்கு உக்ரைன் நிலங்களை ஆக்கிரமிக்க புடின் திட்டமிட்டுள்ளார்.
இந்தியா பாகிஸ்தான் சண்டையின் போது இந்திய பிரதமர் மோடியுடன் பேசியதாக ட்ரம்ப் புதிய தகவலை தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நடந்த அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் போர் குறித்து ட்ரம்ப் பேசினார். அப்போது அவர் கூறியுள்ளதாவது: இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது மோடியுடன் தனிப்பட்ட முறையில் பேசினேன். நான் மிகவும் அற்புதமான மனிதரான மோடியுடன் பேசினேன். அவரிடம் உங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன பிரச்சனை என்று கேட்டேன். தொடர்ந்து பாகிஸ்தானிடம் உங்களுக்கும் இந்தியாவுக்கும் என்ன பிரச்சனை என்று கேட்டேன். இரு நாடுகள் இடையே நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக வெவ்வேறு பெயர்களில் பிரச்சனை இருந்து வருகிறது. இரு நாடுகளிடமும் நீங்கள் வர்த்தகம் செய்ய விரும்புகிறீர்களா? தொடர்ந்து சண்டையிட்டால் நாங்கள் உங்களுடன் எந்த வர்த்தகமும் செய்ய விரும்பவில்லை என்று கூறினேன். அல்லது தலை சுற்றும் அளவுக்கு உங்கள் மீது அதிக வரி விதிக்கப் போகின்றேன் என்று கூறினேன். நீங்கள் இருவரும் ஒரு அணு ஆயுத போருக்கு காரணமாக இருக்கப் போகிறீர்கள் என்று கூறி நாளை என்னை மீண்டும் அழைக்கவும் என்று கூறினேன். ஆனால் அடுத்த ஐந்து மணி நேரத்திலேயே போர் முடிவுக்கு வந்தது. ஒருவேளை இரு நாடுகளிடையே மீண்டும் சண்டை தொடங்கலாம். அது பற்றி எனக்கு தெரியாது. நான் அப்படி நினைக்கவில்லை. ஆனால் அது நடந்தால் நான் அதையும் நிறுத்துவேன். போர் நடக்க நாம் அனுமதிக்க முடியாது. போரில் நிறைய ஜெட் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் மதிப்பிலான விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. ஏழு அல்லது அதற்கு மேற்பட்ட விமானங்களாக இருக்கலாம். ஆனால் உண்மையான எண்ணிக்கையை அவர்கள் வெளியிடவில்லை என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு பிற நாடுகளிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதியாகும் பொருட்கள் மீது சரமாரியாக வரியை உயர்த்தி வருகின்றார். அதன்படி அமெரிக்காவில் இறக்குமதியாகும் இந்திய பொருட்கள் மீது ட்ரம்ப் முதலில் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்தார். இந்த வரி விதிப்பு கடந்த ஏழாம் திகதி அமலுக்கு வந்தது. அத்துடன் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய், ராணுவ சாதனங்கள் ஆகியவை வாங்குவதற்கு அபராதமாக இந்தியாவுக்கு கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீத வரி அறிவித்தார். இந்த கூடுதல் வரி விதிப்பு இன்று முதல் அமலுக்கு வந்தது. எனவே இந்திய பொருட்கள் மீதான வரி விதிப்பு இன்று முதல் ஐம்பது சதவீதமாக உயர்கிறது. இதையொட்டி அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை ஒரு வரைவு ஆணை வெளியிட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து தோல் பொருட்களை இறக்குமதி செய்வதை அமெரிக்க நிறுவனங்கள் நிறுத்திவிட்டதால் பெரும் தொழில் இழப்பை சந்தித்துள்ளதாக ஏற்றுமதியாளர்களும் தோல் பொருள் உற்பத்தியாளர்களும் தெரிவித்துள்ளனர். இந்திய இறக்குமதி பொருட்கள் மீது முதல்கட்டமாக இருபத்தி ஐந்து சதவீதமும் ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை காரணம் காட்டி கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீதமும் அமெரிக்க அரசு வரி விதித்துள்ளது. ஏற்கனவே வழங்கப்பட்ட ஆர்டர்களையும் அமெரிக்க நிறுவனங்கள் ரத்து செய்துவிட்டதாக கேன்பூரைச் சேர்ந்த ஏற்றுமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்தியாவிலிருந்து ஆண்டுதோறும் ஏழு லட்சத்து அறுபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு அமெரிக்காவுக்கு பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. கூடுதல் வரி விதிப்பால் ஏற்றுமதியில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் அளவுக்கு இழப்பு ஏற்படும் எனவும் கூறப்படுகிறது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.